ஆண்டாள் திருப்பாவை பாடலும் பொருளும் பாடல் எண் பதினெட்டு உந்து மதக்களிட்டன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமலும் குழலி கடை திறவாய் வந்தங்கும் கோழி அழைத்தன கான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயினங்கள் கூவின கான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பாட செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் இதனுடைய பொருள் மதநீர் சிந்தும் யானைகளை உடையவனும் போரில் பின்வாங்காத தோல் வலிமை உடையவனுமான நந்தகோபனின் மருமகளே நப்பின்னை பிராட்டியே வாசனை சிந்தும் கூந்தலை உடையவளே உன் வாசல் கதவை திற கோழிகள் கூவும் ஒலி நாலாபுரத்திலிருந்தும் கேட்கிறது குறுக்கத்தி கொடியின் மேல் அமர்ந்து குயில்கள் பாட துவங்கிவிட்டன பூ பந்தை போன்ற மென்மையான விரல்களை கொண்டவளே உன் கணவனின் புகழ் பாட நாங்கள் வந்துள்ளோம் அளவு மாறாத உன் அழகிய வளையல்கள் ஒலிக்க செந்தாமரை கையால் உன் வாசல் கதவை திறந்தால் எங்கள் உள்ளம் மகிழ்ச்சியடையும் இதனுடைய விளக்கம் பெருமாள் கோவிலுக்கு போனால் நேராக சுவாமி சன்னிதிக்கு போகக்கூடாது தாயாரை முதலில் சேவிக்க வேண்டும் வீட்டில் கூட அப்படித்தானே அப்பாவிடம் கோரிக்கை வைத்தால் எதற்கடா அதெல்லாம் என்று மீசையை முறுக்குவார் அதையே அம்மாவிடம் சொல்லி அப்பாவிடம் கேட்கச் சொன்னால் அதே கோரிக்கை பத்தே நிமிடத்தில் நிறைவேறிவிடும் இதுபோல் நாராயணனிடம் ஒரு கோரிக்கையை வைத்தால் அந்த மாயன் அவ்வளவு எளிதில் ஏற்க மாட்டான் அதையே தாயாரிடம் சொல்லி வைத்துவிட்டால் அவனால் தப்பவே முடியாது நரசிம்மரின் கோபத்தை கூட அடக்கியவள் அதனால் கண்ணனின் மனைவி நப்பின்னையை எழுப்பி கண்ணனை எழுப்புகிறார்கள் பாவை நோன்பிருக்கும் பெண்கள் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்